ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான வாழைப்பூ வடை. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வாழைப்பூவை கட் பண்ணி தண்ணியில் போட போகிறோம். தண்ணியில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தயிரும் உப்பும் சேர்த்து அதில் அரிஞ்சு போட போகிறோம் வாழைப்பூவை. அப்புறம் வந்து கடலப்பருப்பு நான் அரை கிலோ ஊற வச்சு 2 மணி நேரம் ஆகுது. இதான் தேவை. பாருங்கள், இந்தமாரி நான் கடலப்பருப்பு வந்து வடை பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கிட்டேன். அதேமாரி வாழைப்பூவும் கட் பண்ணி இந்தமாரி ஒரு ஓட்டு ஓட்டி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1, ஒரு பெரிய பூண்டு அதையும் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி வந்து கால் துண்டு அதை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வானலில் வச்சு நம்ம எண்ணெய் காஞ்சோடனே வடையை போட்டு எடுத்துக்கலாம், வாழைப்பூ வடை. பாருங்கள், நான் வானலை வச்சு எண்ணெய் ஊற்றி காயட்டுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணின்னு இருக்கேன். வடை வந்து வெந்துட்டு இருக்குது. வாவ், சூப்பராக வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.